வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தோழர், நல்லா இருக்கும் தோழர். என்ன செய்தி?
ஒன்னும் இல்ல தோழர், வர பதினாறாம் தேதி சட்டமன்றம் நோக்கி பேரணியா போய் மனு கொடுக்கலாம்னு இருக்கேன் தோழர்.
அப்படிங்களா?
ஆமாங்க தோழர்.
எதை ஒட்டி சட்டமன்றம் நோக்கி பேரணி அப்படிங்களா?
இப்ப
என்ன விஷயத்தை ஒட்டி பண்றீங்க?
இப்ப மத்தியில ஆளக்கூடிய மோடி அரசாங்கம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து கார்பரேட் நலன் சார்ந்து சட்டங்களை கொண்டு வராங்க தோழர்.
சரி.
அதை வந்து மாநில அரசாங்கம் அதை கண்டிக்கிறாங்க. ஆனா அது இது பேரளவுல இருக்க இருக்குது. ஆனா அப்படி இல்லாம சட்டமன்றத்துல தீர்மானமா கொண்டு வந்து கண்டிக்கணும் அப்படின்றத ஒட்டியும் மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் கொண்டு வர சட்டத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துறாங்க. இதை வந்து நடைமுறைப்படுத்த கூடாது, இது மக்களுக்கு விரோதமா இருக்குதுன்றதை ஒட்டி எங்களுடைய அமைப்பு புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, விவசாயிகள் விடுதலை முன்னணி, புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, மக்கள் கலை இலக்கிய கழகம், எங்களுடைய தோழமை அமைப்புலாம் சேர்ந்து வந்து மிகப்பெரிய அளவுல வந்து இந்த பேரணியை வந்து நடத்துறோங்க.
அப்படிங்களா தோழர்?
ஆமாங்க தோழர், நீங்களும் கலந்துக்கணும்.
சரி சரி,
நீங்க மட்டும் இல்லாம இது இந்த மத்தியில் ஆடக்கூடிய இந்த மோடி அரசாங்கம் முழுக்க முழுக்க மக்கள் விரோத அரசா இன்னைக்கு செயல்பட்டு இருக்குது. முழுக்க முழுக்க கார்பரேட் நலன் சார்ந்த அரசா இன்னைக்கு செயல்பட்டு இருக்குது. அப்ப இதை வீழ்த்தணும் அப்படின்னா பாசிசத்துக்கு எதிராக இருக்கிற சக்திகள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு அழுத்தத்தை கொண்டு வரணும். நாடாளுமன்ற இப்ப இந்த கூட்டத்தொடர்லயே வந்து இதுக்கான வந்து சிறப்பு தீர்மானம் கொண்டு வந்து இதெல்லாம் வந்து முறியடிக்கணும் தோழர். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தொழிலாளருக்கான சட்டத்திட்டங்கள் நாலு தொகுப்பா மாத்திருக்காங்க. விவசாயிகளுக்கான விதை மசோதா இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கான நீட்டு, கியூ கியூட்டு இப்படி பல்வேறு குலக்கல்வி திட்டங்களை புகுத்துறாங்க. இப்படி பல்வேறு திட்டங்களை எதிர்க்கிற விதமா வந்து நாங்க இந்த பேரணி நடத்துறோம் தோழர்.
நல்ல நல்ல விஷயம் தோழர். கண்டிப்பா என்னோட என்னோட கூட இருக்கிறவங்க, பக்கத்து வீட்டார் இருந்தாரு, எல்லாரையும் கூப்பிட்டு வருங்க. ஏன்னா இந்த இது கேள்விப்பட்டா நான் பார்த்தேன், மாணவர்களுடைய யூஜிசி அந்த சட்ட இது இது வந்து தடுப்பு ஒரு செய்தியா பார்த்தேன். கூடுதலா இப்ப தொழிலாளர் நீங்க சொல்றீங்க தொழிலாளர் நல சட்டம், இப்போ விவசாய நிலங்களுடைய விவசாயம்னா வாழ்வாதாரமே இல்லை. அப்ப ஒட்டு மொத்தமா இந்த அரசு மக்களுக்கானது இல்லைன்றதை வந்து நீங்க சொல்றத புரிஞ்சுக்கணும். சரியானது. நம்ம பேரணிக்கு மீட் பண்ணுவோம். அனைவரும் கூட்டினரேன். நன்றி, வாழ்த்துக்கள்.